வருணா 2025 கடற்படை பயிற்சிக்கு தயாராகி வரும் இந்தியா-பிரான்ஸ். அதாவது இந்தியாவும் பிரான்ஸும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடற்படை பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறாங்க. அது எப்போ எடுக்க போகிறாங்க, எங்கே எடுக்க போகிறாங்க, யார் யார் இதில் பங்கேற்கிறா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியா அப்புறம் பிரெஞ்சு கடற்படைகள் மார்ச் 19லிருந்து 22 வரைக்கும் தங்கள் இருதரப்பு கடற்படை பயிற்சிக்கான வருணா 2025 23வது பதிப்பை தொடங்க இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கப்பல்கள் வந்து பங்கேற்குதுன்னா, இந்தியாவுடைய விமானம் தாங்கி கப்பலான ஐஎன்எஸ் விக்ராந்த், அப்புறம் பிரெஞ்சோடைய அணுசக்தியால் இயங்குகிற சார்லஸ் டி கோல் அப்படின்ற கப்பலும், அப்புறம் நாசகார கப்பல்கள், போர்க்கப்பல்கள், அப்புறம் கடல்சார் ரோந்து விமானங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருணா 2025 கடற்படை பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்க போகுது.